அடுத்தது எப்படி அனல் மூட்டுறது? ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம். நாம் மற்றவர்களை அனல் மூட்டும் பொழுது நாம் அனல் மூட்டப்படுவோம். அடுத்தது, நாம் அடுத்தவர்களை உற்சாகப்படுத்தும் பொழுது, நாம் அடுத்தவர்களை நாம் அனல் மூட்டும் பொழுது தேவன் நம்மை அனல் மூட்டுவார். நாம் இங்க வாசிக்கிறோம் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இந்த வார்த்தையை நான் இப்படி எடுத்துக்கொள்ள விரும்புறேன். அதை கொஞ்சம் மாத்தி மாத்தி மேலேங்களையும் படிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இது ஆவியில அனலா இருக்கிற மனுஷன் கர்த்தருக்கு ஊழியம் செய்வான். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற மனுஷன் ஆவியில அனலா இருப்பான். ஆமென். ஐ சே ஆமென். இதனால அது, அதனால இது, இதனால அது, அதனால அது. நான் என்னுடைய கடந்த நாட்களை நான் என்னை திரும்பி நான் பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்வார், கர்த்தருக்கு ஊழியம் செய், ஜனங்களுக்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் அப்படின்னா அவருடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய மந்தைக்கும் அவருடைய ஜனங்களுக்கும் நாம் when we serve others, when we serve others, நாம் அவர்களுக்கு சர்வ் பண்ணும் பொழுது நாம் நம்மளுடைய ஆவியில தேவன் என்ன செய்யறாருன்னா அனல் மூட்டுறார். நாம் அனலா இருக்கிறதுனால, அந்த வார்த்தையின்படி நாம் அனலா இருக்கிறதுனால நாம் அவர்களுக்கு ஊழியம் செய்யறோம். நாம் ஊழியம் செய்கிறபடினால் நாம் அனலாக்கப்படுகிறோம். அப்ப நாம் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள ஒரு ரெண்டு 40 ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோட காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன என்று கேட்டான். ஆச்சரியமா இருக்கு. ஆக்சுவலா துக்கமா இருக்க வேண்டியது யார் என்றால், துக்கமா இருக்க வேண்டியதுக்கு யார் இருக்கணும் அப்படின்னா ஜோசப் தான் இருக்கணும். அவன் துக்கமா இல்லை பாருங்க, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் முன்னால் உள்ள அதிகாரங்களை நாம் 39ஆம் அதிகாரத்துல பார்த்தா கர்த்தர் யோசேப்போட இருந்தார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்துல 4 நேரம் சொல்லப்பட்டிருக்கு கர்த்தர் யோசேப்போட இருந்தார். அப்ப கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தபடினால் அவன் எங்க இருந்தாதான் என்ன? அவன் ஜெயில இருந்தாதான் என்ன? போத்திபாரனுடைய அரண்மனையில் இருந்தாதான் என்ன? அல்லது போத்திபாரனுடையதான குதிரை லாயத்துல குதிரை சாணியை அள்ளிக்கிட்டு இருந்தாதான் என்ன? போத்திபாரனுடைய அவன் உண்டான நிலங்களெல்லாம் பராமரிக்கிறதுக்கு உண்டான குடோன்ல படுத்திருந்தாதான் என்ன? குதிரை லாயத்தை சுத்தப்படுத்தினாதான் என்ன? குதிரையினுடைய போத்திபாரனுடைய வீட்டுல இருந்தாதான் என்ன? ஜெயில இருந்தாதான் என்ன? கர்த்தர் எல்லா இடத்திலும் அவனோடு கூட இருந்தார்.
அவன் அனலாகவே இருந்தான், அவன் அக்கினியாகவே இருந்தான், அனலாகவே இருந்தான். அதனாலதான் அவன் தன்னுடைய சோகத்தெல்லாம் பார்த்து கொண்டிருக்காதபடிக்கு, தன்னுடைய சகோதரர்கள், புத்திபாருடைய மனைவி, இவங்களெல்லாம் செய்ததை யோசிக்காதபடிக்கு அவன் யாரை விசாரிக்கிறான்னா, ஹே உன் முகம் ஏன் இன்னைக்கு துக்கமா இருக்கு அப்படி கேட்கிறான் பாரு. என்னுடைய முகம் ஏன் துக்கமா இருக்கு? அப்படி அடுத்தவன் மேல உள்ளதான அந்த துக்கத்தை கரிசனையா ஏன் நீ துக்கமா இருக்கேன்னு சொல்லிட்டு அவனை உற்சாகப்படுத்துறதுதான் இவனுடைய விடுதலையே அங்க இருக்கு. இவனுடைய ரட்சிப்பு. இவன் பார்வோனுடைய போய் முன்னால போய் நின்னு இன்னும் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு, இன்னும் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு கொண்டு போய் பார்வோனுக்கு சமூகத்துல போய் நிக்கிறதுனுடைய ஒரு ரட்சிப்பினுடைய திட்டமே எங்க இருக்கு அப்படின்னா, அடுத்தவனுக்கு என்ன வாக்குறதுனால, அடுத்தவனை விசாரிக்கிறதுனால, அடுத்தவனை என்கரேஜ் பண்றதுனால, அடுத்தவனை அனல் மூட்டுறதுனால. ஹே ஏன் துக்கமா இருக்க, ஏன் துக்கமா இருக்க மேன்? பிரியமானவர்களே, that's a ministry. நாம் அடுத்தவர்களை நாம் என்ன செய்யணும்? அனல் மூட்டுற ஒரு மினிஸ்ட்ரி. இப்ப ஜீசஸ் அதே உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எம்மாவூர் சீஷரை, நாம் அந்த வசனத்தை முதல்ல நான் வாசிச்சோம். எம்மாவூர் சீஷர்களோடு கூட நடந்து போயிட்டே இருக்கிறப்ப கிளேயோப்பா அவனோடு கூட இருந்த இன்னொரு சீஷனோ சீஷியோ அவருடைய மனைவியோ அவனோடு கூட பேசும் பொழுது, நீங்கள் துக்கமுகமாய் இருக்கிறது என்ன, நீங்கள் துக்கமாய் பேசிக்கொண்டு போகிறது என்ன அப்படின்னு அவரோட விசாரிச்சார் பாருங்க. Praise Lord. So that's a ministry. நாம் அனல் குன்றினவர்களை, நம்பிக்கை இழந்தவர்களை, சோர்ந்து போனவர்களை, விழுந்து போனவர்களை, அவர்களை பரிசுத்த ஆவியினால் நாம் ஏவப்பட்டு அவர்களை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா என்கரேஜ் பண்றப்ப, அவர்களை விசாரிக்கும் பொழுது பிரியமானவர்களே, அவங்க அனலாவுறாங்க, நாமும் அனலாவுறோம். ஸோ இப்படியாய் நமக்குள் பெற்றிருக்கிறதான அந்த அக்கினியை ஒரு காலம் அவிந்து போகாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையா நாம் காத்துக்கொள்ளணும். ஸோ இது ஒரு காரியம். இதோடு சேர்த்து நான் இன்னொரு ஒரு விஷயத்தை நான் சொல்ல நான் விரும்புகிறேன். அனல் மூட்டப்படுறதான விஷயம் மாத்திரம் இல்லை, இது ஏற்கனவே அபிஷேகத்தை என்ன செஞ்சிருக்கிறவர்கள், பெற்றிருக்கிறவர்கள், அபிஷேகத்தை பெற்றவர்கள். நாம் அபிஷேகம் பெறல அப்படின்னா பிரியமானவர்களே, நாம் அபிஷேகம் பெற்றே ஆகணும். ஆண்டவர்கிட்ட பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை நாம் பெறணும். இப்ப சமீபமாய் கொஞ்ச நாட்களாய் நான் தியானித்து வருகிற ஒரு சில காரியங்களை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம். ஆண்டவர் சொன்னார் 7ஆம் வசனத்தில், இயேசு சொன்ன வார்த்தை, யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனம், நான் உங்களை விட்டு போறது எனக்கு பிரயோஜனம்.
நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவர் உங்களிடத்தில் அனுப்புவேன். ஜீசஸ்னுடைய அவருடைய பாரத்தை பாருங்க, அவருடைய தாழ்மையை பாருங்களேன். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனம், நான் போகட்டும், பரிசுத்த ஆவியானவர் வரட்டும், தேற்றவாளன் வரட்டும் அப்படின்ட்டார். Why? ஏன் ஆண்டவர் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் சொன்னார்? நான் போறது நல்லது, எனக்கு பிதா நியமித்ததான வேலை ஒரு ஷார்ட் லைஃப், ஷார்ட் ஸ்பேன், 33 ஆண்டுகள். பரிசுத்த ஆவியானவருடைய டைம் வந்து கிட்டத்தட்ட பெந்தகோஸ்தே நாள் என்று இன்றைய வரை கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு மேல. அவருடைய மினிஸ்ட்ரி இவ்வளவு பெரிய மினிஸ்ட்ரி, பரிசுத்த ஆவியானவருடைய மினிஸ்ட்ரி இவ்வளவு பெரிய மினிஸ்ட்ரி, ஜீசஸ்னுடைய மினிஸ்ட்ரி 33 வருஷம். நான் போயிடுறேன். என்ன தாழ்மை, என்ன தாழ்மை, இயேசுனுடைய தாழ்மை. நான் போறது உங்களுக்கு பிரயோஜனம் அப்படின்னா அவருடைய லிமிட்டேஷன் அவர் அறிந்திருந்தார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய லிமிட்டேஷனை அவர் அறிந்திருந்தார். எனக்கு பிதா என்ன செஞ்சாரோ அதை மாத்திரம் நான் செஞ்சு முடிச்சுட்டு போயிடுறேன். சில விஷயங்களை என்னால செய்ய முடியல. காரணம், நான் செய்ய முடியாத பரிசுத்த ஆவியான ஒரு தேற்றவாளன் வந்துதான் செய்ய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், கீழே 12ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், நான் அநேக காரியங்களை இன்னும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது, நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். நான் சொன்ன விளங்க முடியாது உங்களால. நான் பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து நான் பேசுவேன், நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா, அப்பம் கொண்டு வரலையே. உடனே அவங்களுக்குள்ள என்ன பேசியிருந்திருப்பாங்கன்னா சிஷ்யர்கள், ஏரோதனுடைய புளித்த மாவு வாங்கிட்டு வந்து பரிசேயர்கிட்டேருந்து புளித்த மாவு வாங்கிட்டு வந்து எங்க புளிக்க வச்சு எங்க அப்பம் சுட்டு, அவங்களுக்குள்ள டயலாக் பாருங்க. ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறத என்ன யோசிச்சுட்டு என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படி பாக்குறாரு. என்ன என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன அப்பத்தை குறித்து யோசிச்சுட்டு இருக்கீங்களான்னு. உடனே ஆமாண்டவரே அப்பத்தை குறித்து தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்ப எங்க சொல்லுவோம், நான் ஒண்ணு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க ஒண்ணு யோசிச்சுட்டு இருக்கீங்க. நான் மனுஷகுமாரன் மகிமை, மனுஷகுமாரன் பாடுபடணும், சிலுவையில் அறையப்படணும், உயிர்த்தெழப்படணும்னு சொன்னா பீட்டர் என்ன சொல்றார், ஏன் ஆண்டவரே பாடு சிலுவைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு நேரிடக்கூடாது அப்படிங்கிறாரு. நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கல, நீ மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கலங்கிறாரு. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து இந்த பரத்துக்கு எடுத்து செல்லப்பட போறார். ஒரு மேகம் வந்து அவர் அப்படியே கொண்டு போக போகுது. இதோ பிதா ஜெருசலேம்ல காத்திருங்க, ஒரு சில நாட்களில் நீங்கள் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை நீங்க பெறுவீங்க, ஜெருசலேம்ல வெயிட் பண்ணுங்கிறப்ப, ஓ இன்னும் 10 நாள்ல வந்து இஸ்ரவேலை மீட்டு எங்களுக்கு கொடுத்துருவீங்களா அப்படிங்கிறாங்க. சரியா போச்சா? பிதா வாக்குத்தத்தம் பண்ணினவைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஜெருசலேம்ல இருங்கிறப்ப அவங்களுடைய சிந்தை என்னவா இருந்துச்சுன்னா, ஓ இந்த காலத்திலாம் இஸ்ரவேலை எங்களுக்கு மீட்டு கொடுப்பீங்க, அப்ப நாங்க வெயிட் பண்ணா எங்களுக்கு இஸ்ரவேலை கொடுத்துருவீங்க எங்களுக்கு. என்ன சொல்றது?
அவன் சொல்லிட்டார், நான் உங்களை விட்டு போகிறது பிரயோஜனம், நான் உங்களை விட்டு போறது பிரயோஜனம். நான் போகாது இருக்கிற வரைக்கும் எவ்வளவுதான் உங்களிடத்துல நான் ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை நான் சொன்னாலும், சிலுவையின் உபதேசத்தை பேசினாலும், ராஜ்யத்தின் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை நான் எதை சொன்னாலும் உங்களுக்கு விளங்கவே விளங்காது. நீங்க மந்த புத்தி உள்ளவர்கள், உங்களுக்கு விளங்கிக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னு கேட்டா, நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நீங்க என்ன செய்யப்படலை, நீங்க நிரப்பப்படலை, ஆவியானவரை நீங்க பெறல. நான் போய் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பிச்சாதான் நீங்க இந்த மகிமையான சுவிசேஷத்தை, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நீங்க புரிஞ்சு கொள்ள முடியும். இன்னும் அநேக சத்தியங்களை நீங்க கற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால் நான் போறது நல்லது, நான் போய் உங்களுக்கு பரிசுத்தம். அப்ப இயேசு கிறிஸ்துவே அதனுடைய எவ்வளவு முக்கியத்தை பார்த்திருக்காரு பாருங்க. ஐயோ, நான் போறது நல்லது, அப்பதான் நீங்க பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்வீங்க, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க, புரிந்து கொள்வீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனம். ஏன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து நாளைக்கு சிலுவையில் அறையப்பட போறாருன்னா, முதல் நாள் ராத்திரி அப்பம் பிட்கிறதுல கடைசி ராபோஜனத்துக்கு பிரச்சனை, அவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடக்குது. நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ லீடரா நான் லீடரா, அவங்கள ஒன்னாக்க முடியல, அவங்கள ஒன்னாக்க முடியல, எல்லாம் வாக்குவாதம். இப்ப என்ன சொல்லியிருந்திருப்பார் பாப்பார், ஆண்டவரே என்னால உங்களை ஒன்றாக்க முடியாது ஆண்டவரே, ஏன்னா இவர்கள் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெறல, ஆகையினால் நீ பெரியவனா நான் பெரியவனா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, போட்டி போட்டுட்டு இருக்காங்க, வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ரைட், நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், இந்த சின்ன பிள்ளைய போல தாழ்த்தணும், இந்த சின்ன பிள்ளைய போல தாழ்த்தினவன் தான் பெரியவன், என்ன பாருங்க, நான் உங்களுக்கு பணிவிடக்காரனா நான் உங்களுக்கு இருந்தேனேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு விளக்கல. நான் போகிறது நல்லது, பிரயோஜனம் உங்களுக்கு. பரிசுத்த ஆவியானவர் வந்தாருன்னா எல்லாம் சேஞ்ச் ஆயிடும். பெரியவன்கிற சிந்தையே இல்லை, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் வந்து என்ன கீழே போயிடுவீங்க, பணிவிடக்காரனா போயிடுவீங்க, எல்லாம் நீங்க ஒன்னாயிடுவீங்க. அது நடந்துச்சான்னு கேட்டா நடந்துச்சு. பரிசுத்த ஆவியானவர் பெந்தகோஸ்தே நாள் வந்த பொழுது பேதுரு எழும்பி நின்று பேசுறாரு பாருங்க. பேதுரு எழும்பி நின்று பேசுகையில் 11 பேர் பின்னால நிக்கிறாங்க. 11 + 1 + 11 அப்படி நிக்கிறாங்க. What a beautiful. பரிசுத்த ஆவியானவர் உதிரி உதிரியா இருந்த, உதிரி உதிரி உதிரியா, இங்க ஒரு இரும்பு, இங்க ஒரு இரும்பு, இங்க ஒரு இரும்பு, இங்க ஒரு இரும்பு, எல்லாம் இரும்பு, எல்லாம் ஹார்டு. பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது அத்தனை இரும்பையும் உருக்கி எல்லாம் ஒன்னாயிடுச்சு. இப்ப எல்லாம் போட்டி இல்லை. பீட்டர் எவ்வளவு நேரம் ஆச்சு? என்ன 20 நிமிஷம் ஆச்சு மேன், மைக் எட்ட கொடுன்னு சொல்லிட்டு யாரும் புடுங்கல.
ஜேம்ஸ் என்ன அப்புறம் உனக்கு 15 நிமிஷம், அப்புறம் எனக்கு 15 நிமிஷம், எனக்கு மைக்கு கொடுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கல, எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு நீயா நானெல்லாம் இல்லைன்னு. ஒரு மனுஷன் பேசுறார், 11 பேர் அதை அட்டஸ்ட் பண்றாங்க, பேக்கப் பண்றாங்க. What a beautiful thing. அப்ப இயேசு என்ன சொல்லுவார்? நான் போறது நல்லது, பரிசுத்த ஆவியானவர் வந்தா நீங்களாம் என்ன ஆயிடுவீங்க? ஒன்னாயிடுவீங்க. அவருடைய ஹியூமிலிட்டி என்ன ஹியூமிலிட்டி பிரியம். அப்ப அவருக்கே தெரிஞ்சிருக்கு பாருங்க, பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு அபிஷேகம், அதனுடைய நிறைவு பெலன் இல்லாதபடிக்கு இவங்களால் ஒன்னா இருக்க முடியாது. அடுத்தது பரிசுத்த ஆவியானவருடைய அந்த நிறைவு, அந்த அபிஷேகம் இல்லாத பட்சத்தில் இவர்கள் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை விளங்கிக் கொள்ள முடியாது. கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில், 19ஆம் வசனம், வாரத்தின் முதல் நாளில், 20:19, சாயங்கால வேளையில், வாரத்தின் முதல் நாள் சாயங்கால வேளையில் சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு நடுவே வந்து உங்களுக்கு சமாதானம் என்றார். எல்லாம் பயந்துகிட்டு இருக்காங்க உள்ளார. ஜெருசலேம்ல ஒரு வீட்டுல எல்லாம் மாடியில கதவை பூட்டிட்டு உள்ளார பயந்துகிட்டு இருக்காங்க, பயம். அப்ப ஜீசஸ் அந்த ரூம்ல அவர்களுக்கு தோன்றி என்ன சொல்றார்? சமாதானம், பயப்படாதீங்க, நான் உயிரோடு இருக்கேன், என் கைகளை பாருங்க, தொட்டு பாருங்க, நான் சொன்னபடியே நான் உயிர் தெழுந்துட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவர்களுக்கு சமாதானம் கூறினார். தன்னை காண்பித்தார், தன் விழாவை காண்பித்தார், கைகளை காண்பித்தார். சொல்லி முடிச்சுட்டு பத்தாவதுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னா, தனக்குள் இருக்கிறதான பரிசுத்தாவி எடுத்து என்ன செய்தார்? ஊதுனார், ஊதுனார். பரிசுத்தாவி எடுத்து ஊதுனார். யாருக்கு நீங்க மன்னிக்கிறீங்களோ அது மன்னிக்கப்படும், உங்களுக்கு அந்த அதிகாரத்தை தரேன்னு சொல்லிட்டு ஆவி எடுத்து ஊதுனார். இப்ப என்னென்னலாம் செஞ்சார்? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர்களுக்கு தரிசனமானார், அவர்களுக்கு சமாதானம் சொன்னார், தம்முடைய ஆவியை எடுத்து ஊதுனார். சரி, இப்ப எப்படி இருந்தாங்க? பயம் தெளிஞ்சிட வேண்டிதானே, பயம் தெளிஞ்சிட வேண்டிதானே. பார்த்தா 26ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். யோவான் 20:26, மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள், கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. சரியா போச்சா? அப்ப என்ன செய்ய முடியல? நல்லா கவனிங்க பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த ஆண்டவரே, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தரிசனமாகியும் சமாதானம் சொல்லியும் தான் உயிரோட இருக்கேங்கிறத காண்பித்தும் தன்னுடைய ஆவியை எடுத்து அவர்கள் மேல ஊதியும் அவர்களுக்கு பயம் போயிடுச்சான்னு கேட்டா பயம் போகல. வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, வீட்டை பூட்டிட்டு கதவை பூட்டிட்டு உள்ளார உட்காந்துட்டு இருக்காங்க. இப்ப ஆண்டவர் என்ன சொல்லுவார்? ஆண்டவரே, நான் போகிறது பிரயோஜனம், நான் போனாதான் நல்லது, நான் போயிட்டேன் அப்படின்னா நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லா பயம், எல்லா கோழத்தனம், எல்லா வெக்கம், கிறிஸ்துவுக்காக வெக்கப்படுறது, நான் கிறிஸ்துவை சார்ந்தவன் அவருடைய சீஷன் சொல்லிட்டு அறிக்கையிடுவதற்கு வெக்கப்படுறது, அல்லது அவருக்கு சாட்சியா இருக்கிறதுக்கு I belong to Christ அப்படின்னு சொல்லுகிறதுக்கு பயப்படுறது, வெக்கப்படுறது, அறிக்கையிட, சாட்சி கூட, எல்லாம் பயம், வெக்கம் சகலத்திலிருந்து என்ன செய்யணும், அந்த அபிஷேகம் வந்துருச்சுன்னா நுகத்தடியை முறிச்சிடும். ஆண்டவரே நான் செய்ய முடியல, நீங்க தான் செய்ய முடியும். நான் 3.5 வருஷம் கூட இருந்தா அவளை ஒன்னாக்க முடியல, நான் போகிறது நல்லது. நான் 3.5 வருஷம் கூட இருந்து அவர்களை ஒன்னாக்க முடியல, நான் போறது அவர்களுக்கு பிரயோஜனம். நான் உயிர் தெழுந்து என்னுடைய ஆவியை எடுத்து ஊதியும் அவர்களுக்கு பயம் போல, நான் போகிறது பிரயோஜனம். 3.5 வருஷமா ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லியும் ஆண்டவரே இன்னும் பூமிக்குரியவர்களை சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, மனுஷருக்கு ஏற்றவர்களை சிந்திக்கல, ஆண்டவரே நான் போகிறது பிரயோஜனம். அப்ப இயேசு எவ்வளவாய் இவர்கள் பரிசுத்த ஆவியை பெறணும், இவர்கள் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெறணுங்கிறதுக்காக நான் போறேன்னு சொல்லிட்டார். நான் போயிடுறேன், நான் போயிடுறது நல்லது. எனக்கு பிதா நியமித்ததான கிரியைகளை செய்து முடிச்சிட்டு பிதாவினுடைய சமூகத்துல உங்களோடு கூட போறதற்கு, பிதாவினுடைய சமூகத்தில் பிரவேசிக்கிறதுக்கு வழியை உண்டு பண்ணி பாவத்தின் பரிகார பலியா நான் மரித்து ரத்த சிந்து ஒரு வழியை உண்டு பண்ணி கொடுத்துட்டு நான் என் பணியை முடிச்சுட்டு நான் போயிடுறேன். பரிசுத்தாவியான வரட்டும், சகலமும் மாறுனார். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸா அவர் அறிந்திருக்கிறார் பாருங்க. நமக்கு எவ்வளவு முக்கியமானது அது, நம்ம ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு முக்கியங்கிறத அவர் அறிந்து நான் போகிறேன்னு சொன்னாரே. பிரியமானவர்களே, அதை நான் உணர்ந்திருக்கமாங்கிறத யோசிச்சு பாருங்க. சோ ஒண்ணு, நான் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நிறைவை நான் பெற்றிருக்கணும். பெற்ற அபிஷேகத்தை நான் அனல் மூட்டி கொண்டே இருக்கணும். உங்களோடு கூட இந்த ரெண்டு காரியத்தை நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன். ஒன்று, பரிசுத்த ஆவியானவருடைய என்னைக்கோ பெற்றதில்லை, நான் பெற்றுக்கணும். நான் பெற்ற வரத்தை நான் அனல் மூட்டிக்கிட்டே இருக்கணும். அபிஷேகம் பெறலையா, ஆண்டவரே எனக்கு அபிஷேகம் கொடுங்க, அப்பதான் அந்த பூமியில நான் சாட்சியா இருக்க முடியும், பெலனுள்ள கிறிஸ்தவனா நான் இருக்க முடியும். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.